இந்த தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆன உடனே ஆளாளுக்கு அவங்களுக்குள்ள ஞானத்தை பொறுத்து ஏகமாக கழுவி ஊற்றுனாங்க. படம் மட்டமாக இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னென்னவோ சொல்லி ஒரு பயங்கரமான ரிவ்யூ சொல்லி வச்ச மாதிரி எல்லாரும் ஒரே மாதிரி கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதில் சில பேர் வந்து மெஜாரிட்டி யார் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்களோட ரிவ்யூவும் மாற்றிக்கிறாங்க. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அந்த ரிவ்யூ இப்போ ரிவ்யூ சொன்ன எல்லாருக்குமே தெரியாத ஒரு விஷயம், அவங்க பிறக்கிறதுக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவம். நாயகன் இதே மணிரத்னமும் கமலும் சேர்ந்து உருவான ஒரு படம். ரெண்டு பேரும் விரும்பி தான் அதை செய்தாங்க. அந்த படம் வந்து ரிலீஸ் தயாரித்தது வந்து முக்தா சீனிவாசன், பெரிய பட நிறுவனம், அவங்க நிறையா படம் தயாரிச்சிருக்காங்க. அந்த படம் எல்லாம் தயாரித்து முடித்தப்போ முக்தா சீனிவாசனுக்கு ஒரு சின்ன சந்தேகம், இந்த படம் ஓடுமா அப்படின்னுட்டு. நல்லா கவனிக்கணும், எந்த ரிவ்யூவரும் சொல்லலை, படத்தை தயாரித்த தயாரிப்பு நிறுவனமே சொல்லுது, சந்தேகப்படுது இந்த படம் ஓடுமான்னு. ஒரு கட்டத்தில் முக்தா சீனிவாசன் என்ன பண்ணுறாருனாக்கா, இந்த படத்தை வந்து மிக குறைஞ்ச விலையில், அதாவது குறைஞ்ச லாபத்தில் வித்துடுறாரு. அந்த நேரத்தில் அந்த படத்தை வாங்கினது ஜி வெங்கடேசன். ஜி வெங்கடேசன் யாருன்னாக்கா மணிரத்னத்தோட அண்ணன். ஜிவி ஃபிலிம்ஸு கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்போவும் அந்த படங்கள்லாம் வரும்போது அந்த பேர் பார்ப்பீங்க. இந்த ஜிவி ஃபிலிம்ஸ் வாங்கி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அந்த நேரத்தில் படத்தை தயாரித்த முக்தா சீனிவாசனுக்கே சந்தேகம் வந்தது, இந்த படம் ஓடுமான்னு. ஆனால் படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தக் லைஃபுக்கு வருவோம். இதுக்கு ஏன் இந்த மாதிரியான கமெண்ட் வந்தது முதல்ல எடுத்த உடனே அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இது மாதிரியான பொதுமக்களுடைய கருத்து வராமலே படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற நாயகனும் இதே கூட்டணி, யார்? kamal, manirathnam. இப்போ வந்திருக்கிற படமும் இதே கூட்டணி, kamal manirathnam ஒரு நீண்ட இடைவெளிக்கு படம் வந்திருக்காங்க. அப்போது கொஞ்சம் மட்டமான கதையோ ஸ்க்ரீன் பிளேயோ பார்க்குற ஆளுங்க கிடையாது. ஏன்னாக்கா கமலுக்கும் ஸ்க்ரீன் பிளே தெரியும், மற்ற டேரக்டரோட விட்டுடுங்க, அதை அப்புறம் பேசிக்கிடுவோம். இப்போ கமலுக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் மீறி தப்பு நடக்க ஒத்துக்கிடுவாரா? சரி, இப்போது என்ன நடந்தது அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லையா? இவங்க இன்றைக்கு இருக்கிற ஜெனரேஷன் எப்படி இருக்குனாக்கா ட்ரெண்டெல்லாம் மாறிப்போச்சு. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஃபஸ்ட்டு லுக்குன்னு ஒரு இமேஜ் ஒன்று போடுறாங்க நெட்டில். இது எல்லாரும் அதை பார்த்துட்ருக்காங்க. செகண்ட் லுக்குன்னு ஒன்று வருது, அதுக்கப்புறம் ஸ்னீக் பீக்குன்னு ஒன்று வருது, அதுக்கப்புறம் ட்ரெய்லர்னு ஒன்று வருது. எல்லாம் முடித்து முத்தாய்ப்பாக ஒரு ஆடியோ லான்ச் ஒன்று வைக்கிறாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு படிப்படியாக பார்த்துக்கிட்டே வரும்போது நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்கனாக்கா, தமிழன்களில் கொஞ்சம் ஆழமாக சிந்திக்கிறவனுங்க, அது அந்த ஸ்னேக் பீக்கோ அந்த போஸ்டரோ அந்த ஃபஸ்ட் லுக்கோ செகண்ட் லுக்கோ அல்லது ட்ரெய்லரோ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இவங்க மனசுக்குள்ளே ஒரு கதையை உருவாக்கிக்கிடுவாங்க. படம் ரிலீஸ் ஆனோடனே அது மாதிரி இல்லைனாக்கா படம் தப்புன்றுவாங்க. அது எப்படி? நீங்கள் உங்களுடைய கணிப்புக்கு படம் இருக்குமா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறது எப்படி? அவங்க வந்து ஏற்கனவே ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணியிருப்பாங்க, அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, அதுக்கான கதையை தான் அவங்க பண்ணிகிட்ருப்பாங்க. நீங்களாக ஒன்று முடிவு பண்ணிவிட்டு அப்புறமா அது நல்லா இல்லைன்னு சொன்னாக்கா அதுக்கு அவங்க எப்படி பொறுப்பாக இருப்பாங்க? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அன்னைக்கு முக்தா சீனிவாசன் நினைச்சாரு இந்த படம் ஓடாதுன்னு, எதே நாயகனை. அப்போ அவர் குறைஞ்ச விலைக்கு வந்த லாபத்துக்கு தள்ளிட்டுவார், எப்படியோ போட்டோன்னு. ஆனால் அது படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இப்போது இவங்க எல்லாரும் கழுவி ஊற்றுனாங்கல்ல, ஆனால் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கல்ல, ரெண்டே நாளில் பெரிய வசூல் சாதிச்சிருக்குது. நான் யாருக்கும் முட்டு கொடுக்கல, எனக்கு அதுக்கான அவசியமும் இல்லை. என்ன, இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டு வேறு, இன்னைக்கு ஏற்ற மாதிரி கதை சொல்லணும். இன்னைக்கு அதே நாயகனை நம்ம எடுத்தால் கூட மக்கள் பார்க்கறதை ரசிக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான கதைகளை, நீளமான கதைகள்லாம் அவங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு இல்லை நமக்கு பிடிக்காது. இன்றைக்கி என்ன சூழ்நிலை, இன்றைக்கி நமக்கு ஏற்ற மாதிரி நமக்கு சம்பவங்களின் தொகுப்பு தான் படமாக இருக்கணும். சம்பவங்கள் இன்ட்ரெஸ்டாக இருக்கணும், அதுதான் நாம் எதிர்பார்க்குறோம். அதுக்கு அதை எடுத்திருக்கிற அந்த காட்சி அமைப்பு அது நல்லா இருக்கான்னு பார்க்கணும். ரிவ்யூ சொல்லுங்கள், அது ஆரோக்கியமான விஷயந்தான். அதை தொடர்ந்து வெற்றிகரமாக சிறப்பாக இன்னும் நல்லா செய்யுங்க. வாழ்த்துக்கள்.